Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Madurai மாநகராட்சி இருபத்தி ஒன்பதாவது வார்டு செல்லூர் பகுதிக்கு உட்பட்ட இடங்களில் கழிவுநீர் தேங்கியுள்ளதுடன் குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாக கூறி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், எவ்வளவு பேர் இந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்கள்.
வணக்கம் நிவேதா. மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தொன்பதாவது வார்டு செல்லூர் அந்த பகுதியில் வந்து பார்த்தோம் என்றால் அமெரிக்கன் மிஷின் தெரு, சிவன் தெரு, அம்பேத்கர் தெரு உள்ளிட்ட இந்த தெருக்களில் வந்து கழிவுநீர் வந்து கடந்த ஆறு மாதங்களாக இந்த குடியிருப்பு பகுதியில் வந்து தேங்கி இருப்பதாகவும், மேலும் இந்த குடிநீரில் வந்து கழிவுநீர் கலந்து வருவதன் காரணமாக இந்த பகுதியில் வந்து சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு இங்கு இருக்கக்கூடிய சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நோய் தொற்றுகளுக்கு உள்ளாகக்கூடிய அந்த அவல நிலை ஏற்பட்டு வருவதாக இதனை கண்டிக்கும் வகையில் தான் இந்த மதுரை செல்லூர் இந்த கபடி சிலை அருகே சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இந்த குடியிருப்பு வாசிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் அந்த கழிவுநீர் தேங்கி இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு நம்ம நேரடியாகவே நம்ம Tamil Janam தொலைக்காட்சி கலாய்விக்கு வந்திருக்கிறோம். இந்த பகுதியை தான் நம்ம வந்து நம்ம ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமார் காட்டிக் கொண்டிருக்கிறார். இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் தற்போது வந்து அந்த மதுரை மாநகராட்சியில் வந்து வழங்கக்கூடக்கூடிய அந்த குடிநீர் என்பது வந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு அக்கா கூட அந்த பகுதியில் வந்து தண்ணியை பிடிச்சிருக்காங்க. நம்ம ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமார் நேரடியாக காமிக்கிறாங்க. ஒரு சில்வர் அந்த பானையில் வந்து அந்த வரக்கூடிய மதுரை மாநகராட்சியின் குடிநீர் வந்து தே அந்த வந்து கொண்டிருக்கிறது. அதை பார்க்கிறோம். எந்த அளவிற்கு வந்து மோசமான நிலையில் வந்து இந்த குடிநீர் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த குடிநீரை குடித்தால் அவர்களது உடல்நிலை எந்த அளவுக்கு பாதிக்கும் என்பது நாம் நாமே நேரடியாகவே பார்க்கக்கூடிய அந்த நிலையில் தான் இருந்து வருகிறது. இந்த பகுதியில் வந்து சாலை ப அந்த அமைக்கும் பணி நடைபெற்று வருவதன் காரணமாக கடந்த ஆறு மாதங்களாகவே இந்த பகுதியில் வந்து அந்த கழிவுநீர் என்பது இந்த பகுதியில் வந்து தொடர்ந்து அந்த அடைப்பு ஏற்பட்டு அந்த பாதாள சாக்கடையிலிருந்து அந்த கழிவுநீர் என்பது வெளியேறி வருகிறது. இந்த இந்த நிலையில் தான் இந்த பகுதியை மக்கள் இந்த பகுதியை சேர்ந்த ஒரு ஒருத்தவங்க நம்மள இருக்கிறாங்க, அவங்களே கேட்கலாம். இப்போ இந்த இந்த பகுதியில் உங்கள் பகுதி இந்த சிவன் தெரு இந்த பகுதியில் கழிவுநீர் தேங்குறதுனாலையும் இந்த குடிநீரில் கழிவுநீர் கலந்து வரதுனால என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை சந்திக்கிறீங்க? இன்னைக்கு எதுக்காக சாலை மறியல் பண்ணீங்க? காவல்துறை என்ன சொன்னாங்க? மாநகராட்சியிலேருந்து யார் வந்தாங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சார், நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே தண்ணி இப்போ சாக்கடை வருது சார். நல்லது தண்ணி வீட்டுக்குள்ளே இப்போ சிங்கல் குளம் விளக்குறது சிங்கல் குளம்னு தண்ணி வெளியேறிச்சு சார். விடிய எந்திரிச்சோடனே அந்த தண்ணியை பார்த்தா நான் மோட்டர் போட்டு தண்ணி எடுத்து விட்டு ரோட்டுக்கு அனுப்பிவிட்டேன். ஒரு போலீஸ் வந்து கேட்டால், நீங்கள் எதுக்கு நீங்கள் மாநகராட்சி தண்ணி ஹைவேஸில் விட்றீங்க, நாங்கள் இங்கே வாங்க சார்னு கொடுக்க வந்து காமிச்சிட்டு நீங்கள் போகணும்னு சொல்லிட்டு போயிட்டாரு. கழிவு தண்ணியை சாக்கடை தண்ணியை சொல்லிட்டு நல்ல தண்ணிக்கு நாங்கள் யூஸ் பண்ணுற மோட்டரை சாக்கடை தண்ணியில் போட்டு பிடிச்சிக்கிருக்கோம், வேறு வழி இல்லாமல் விட்டோன்னே நாங்கள் ஒம்பது மணி வரையும் பா பார்த்தோம், யாருமே வரல. பத்து மணிக்கு ம மறியல் பண்ணணும் தெருவை ஒன்று சேர்ந்து. அதுக்கு போலீஸ்காரங்க வந்து ஒரு லேடி போலீஸ் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் ரோட்டில் உட்காந்து எங்கே பெட்டிஷன் கொடுத்தீங்க, அதை கொடு இதை கொடுன்னு கேட்குறாங்க. நாங்களும் போய் மாநகராட்சியில் கொடுத்துட்டோம், எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டோம், எதுவுமே எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலை. எடுக்காமல் போனதுனால நாங்கள் வந்து ரோட்டை மறிச்சதுக்கு எங்களை அரெஸ்ட் பண்ணியும்ன்றாங்க. நாங்கள் நான் கஞ்சா சாரை ஊற்றோம், எங்களை ஏன் அரெஸ்ட் பண்ணுறாங்க? நாங்கள் எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தானே தண்ணி கேட்குறோம், வீட்டுக்குள்ளே வர சாக்கடை வெளியேற்றுன்னு தானே சொல்லி கேட்டோம், வேறு எதுவும் நாங்கள் கேட்கலையில.
கவுன்சிலர்கிட்ட தண்ணி கேட்டு மூணு நாளாச்சு, நாலு நாலு நாளாச்சு. தண்ணி இந்த அனுப்பி அனுப்பி விடலை. அவரும் தீபாவளிக்கு முன்னாடி நான் தண்ணி கேட்டேன், தண்ணி அனுப்பிடல எனக்கு. இதுக்கு என்னமே சொல்ல நாங்கள் ரோட்டை உட்காந்து எங்களை வந்து இது பண்ணுறாங்க. போலீஸ் பூரா வந்து சரி எங்களை ஆ கூட மாநகராட்சிலேருந்து யாருமே வர கிடையாது. போலீஸ் மட்டும்தான் வந்திருக்காங்க. இந்த வார்டு கவுன்சிலர் வர கிடையாது, இந்த ஏஐ வர கிடையாது, யாருமே வர கிடையாது. வராமல் அவங்க போலீஸாக வந்து அரட்டிட்டு போயிட்டாங்க. நீங்கள் நாளைக்கு வாங்க எல்லாம் பேசிக்கணும், ஆள் வருவாங்க வருவாங்க. இன்னும் வரல, எங்களுக்கு வரல. இன்னும் திரும்ப இதுக்கு நாங்கள் என்ன சார் முடிவு எடுக்க? பிள்ளை குட்டிலாம் காய்ச்சல் வந்து கிடக்கு. தீபாவளி மூலம் காய்ச்சல் வந்து அங்கே போய் ஆஸ்பத்திரி குளுக்கோஸ் ஏற்றி வந்துக்கிறோம். இந்த தெருவே போய் வேணும்னா அதையும் கூட காட்டுற ரிப்போர்ட்டை போனால் கூட எடுத்து காட்டுறோம் நாங்கள். இப்படி இருக்கு இந்த மக்களுக்கு எங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போங்க யாராக இருந்தாலும்.
இந்த குடியிருப்பு பகுதியில் ஃபுல்லாமே கழிவுநீர் தேங்கி இருக்கின்றீங்க.
ஆமாங்க சார்.
இந்த குடிநீர் கழிவுநீர் கலந்த குடிநீர் தான் குடிக்கிறோம், அதனால நோய் தொற்று வருதுன்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
பக்கத்திலே ஒரு ஸ்கூலு இருக்கு, அந்த துவக்கப்பள்ளி ஒன்று இருக்கு. இதனால அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகள், அந்த ஆசிரியர்கள் அவங்க என்ன மாதிரி பாதிப்புகளை சந்திக்கிறாங்க, அதை பற்றி சொல்லுங்க.
அவங்களும் ரொம்ப மோசத்தை அவங்களும் போய் போன் அடிச்சு அடிச்சு தவிச்சு போயிட்டாங்க. அந்த பள்ளியோட டீச்சருங்களும் இது பண்ணால் ஸ்கூலு பிள்ளைய நாங்கள் எப்படி அனுப்புவோம்னு சொல்லி அவங்க வீட்டை அனுப்பி இப்போ ஒரு பத்து பிள்ளைய உட்காந்துருக்குங்க அந்த ஸ்கூல்லேயே. எத்தனை ஸ்கூலுக்கு பத்து பிள்ளை வந்து தான் இருக்குது. அந்த அந்த பத்து பிள்ளைய வச்சு அவங்க பாடம் நடத்திட்டு போவாங்களா? அப்போ எதுக்கு இந்த மாநகராட்சி இருக்குது? மாநகராட்சி வேலை பார்க்க தானே எங்களுக்கு இருக்குது மக்களுக்கு வந்து. அப்போ மாநகராட்சி எதுக்கு இருக்குது? மாநகராட்சி வேலை பார்க்கணும், நீங்கள் விட்டு நாங்கள் பார்க்குறோம் தான் சொல்கிறோம். அதையுமே நாங்களும் தண்ணியை தான் இறச்சி ஊற்றுற அளவுல செய்கிறோம்ல.
கண்டிப்பாக இதே பகுதியைச் சேர்ந்த மீனாட்சி என்ற ஒரு பெண்மணி நம்மிடம் இருக்கிறாங்க, அவங்களிடமே கேட்கலாம். இப்போ இந்த கழிவு நீர் உங்கள் பகுதியில் தேங்குறதுனால வேற என்னென்ன மாதிரியே பாதிப்புகளை சந்திக்கிறீங்க? அதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்து கூட அந்த குழந்தையும் அந்த தாயும் கூட இன்னும் வீட்டுக்கு கூட்டி வரலன்ற மாதிரிலாம் சொன்னீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
குழந்தை பிறந்து இப்போ பத்து நாள் ஆச்சு, இன்ன வரையிலும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரல. சாக்கடைக்குள்ளே எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு அவங்க ஆஸ்பத்திரியில இன்னும் பணம் கட்டி அங்கேயே தான் இருக்கிறாங்க. சாக்கடையை வந்து வேணால் பார்க்க சொல்லுங்கள். இல்லாத கொசு வேற, கொசு ஒவ்வொரு கொசுவும் கடிச்சு உடம்பு பூரா தடுப்பு தடுப்பாக இருக்குது என் பையங்களுக்கெல்லாம். அதுவும் போக மாட்டேங்குது. நாங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தோம், எடுக்க முடியல. ஆறு மாசமா ரெண்டும் தண்ணி கலந்து போகுது, பாத்ரூம் தண்ணியும் கழிவும் சேர்ந்து போகுது. இப்படி நடந்தால் எப்படி போகும்? கடைசி வீட்டில் வயசான பாட்டி இருக்காங்க, அவங்களால எந்திரிச்சு வெளியே வர முடியல. தண்ணியும் நாங்கள் ஃபில்ட்ரு பண்ணியும் குடிக்க முடியலை. அந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு வாய் கொண்டு போனாலே அந்த நாத்தம் நாறுது. நாங்கள் எந்த தண்ணியை தான் குடிக்கிறது? தண்ணியும் வரலை, காசு கொடுத்தும் வாங்கினாலும் அதுவும் லேட் ஆகுது. என்ன பண்ண முடியும்? இதுக்கான ம ஏதாவது இது கேட்டால் நீங்கள் ஓட்டு காசு போட்டு தானே, காசு கொடுத்து தானே ஓட்டு வாங்கினீங்க, அப்புறம் எதுக்குமா எங்ககிட்ட வந்து கேட்குறீங்கன்னு சொல்லி மக்கள் பூரா பேசுகிறாங்க. நிறைய பேர்த்திட்ட சொல்லிட்டாங்க. நாங்கள் இப்போ ஸ்டேஷனில் கூட இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே, எதுக்கு இங்கே வந்து கேட்குறீங்கன்னு சொல்லி சத்தம் போட்டாங்க. ஒரு மேடம் கூட சத்தம் போட்டாங்க, கோ ஓட்டு வா ஓட்டு போடுறீங்க, காசை வாங்கிட்டு தானே ஓட்டு போடுறீங்க, அப்புறம் எதுக்கு மாநகராட்சிக்கு வந்து உங்களுக்கு வேலை பார்ப்பாங்கன்னு கேட்குறாங்க. இதுக்கு நாங்கள் என்ன சார் செய்ய முடியும்?
கண்டிப்பாக நிவேதா, நீங்களே வந்து கேட்டிருந்திருக்கலாம். இந்த செல்லூர் பகுதிக்கு உட்பட்ட இந்த சிவன் தெரு, அமெரிக்கன் மிஷன் தெரு மற்றும் அந்த அம்பேத்கர் தெரு உள்ளிட்ட இந்த பகுதியில் இருபத்தொன்பது வார்டு பகுதியில் முழுவதுமே இந்த குடியிருப்பு பகுதி முழுவதுமே இந்த பாதாள சாக்கடை என்பது அந்த சாலை அமைக்கும் பணியின் காரணமாக கடந்த ஆறு மாதங்களாக அடைப்பு ஏற்பட்டு இந்த குடியிருப்பு பகுதியில் தான் கழிவுநீர் என்பது சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மாநகராட்சியிலிருந்து வழங்கக்கூடிய அந்த குடிநீரில் வந்து கழிவுநீரும் கலந்து வருவதால் அந்த அந்த நீரைத்தான் குடிப்பதை குடிப்பதன் குடிப்பதன் காரணமாக நோய் தொற்றில் வந்து ஏற்பட்டு மிகுந்த பாதிப்புகளை சந்தித்து வருவதாகவும் மதுரை மாநகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இல்லாவிட்டால் தொடர்ந்து தங்களது போராட்டத்தில் வந்து அந்த பகுதி மக்கள் வந்து ஈடுபட இருப்பதாகவும் அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் வந்து தெரிவித்துள்ளனர். நிவேதா.
நாங்கள் எங்களுக்காக போராடுறோம்.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.